Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க மத்திய பிரதேசத்தில் இந்தூர் அப்படிங்கிற ஊரில் பணக்காரங்கள் வசிக்கிற ஸ்ரீநகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் 3 பெண்கள் தனியாக இருந்துட்டு வராங்க. 2011ஆம் வருஷம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி நெடுநேரம் ஆகியும் இந்த 3 பெண்கள் வசிக்கிற வீட்டோட கதவுகள் திறக்கப்படலைன்னு அவங்க பக்கத்து வீட்டு பெண்மணி கேஷுவலாக இவங்க வீட்டு முன்னாடி வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இந்த 3 பெண்மணி வசிக்கிற அந்த வீட்டோட வாசல்ல ஒரு ரத்தம் தோய்ந்த நிலையில மனிதனோட காலடி தடங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே பதட்டமான இந்த பெண்மணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. போலீஸ் இந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த இடத்துல போலீஸ் பார்த்த காட்சி போலீஸை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய பிரதேசத்தையே பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. நம்ம லைஃப்ல எவ்வளவோ சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம். தப்பு பண்ணாத மனுஷனே இந்த உலகத்துல இருக்க முடியாது. அப்படி நம்ம வாழ்க்கையில பண்ற சில தவறுகள் எவ்வளவு பெரிய பேராபத்துல வந்து முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் ஒரு சரியான உதாரணம். வழக்கம் போல இந்த கேஸ்ல இருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான பாடங்களை கத்துக்க போறோம். வீட்டுல தனியா இருந்த அந்த 3 பெண்களுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. 2011ஆம் வருஷம் நம்ம மத்திய பிரதேசல இருக்க இந்தூர்ல இருக்க உஜ்ஜயினி அப்படிங்கிற ஊர்ல நீரஜ் தேஷ்பாண்டே அப்படிங்கிற ஒரு நபர் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க மனைவி மேகா தேஷ்பாண்டேங்கிற பெண்ணு MLM அப்படிங்கிற ஒரு பிசினஸ் ரன் பண்ற ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஆஸ்லஷாங்கிற 21 வயசு மதிக்கத்தக்க ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் மேகா தேஷ்பாண்டேயோட அம்மா 71 வயசு ரோஷினிங்கிற பெண்மணியும் இருந்துட்டு வர்றாங்க. இவங்க பல வருடங்கள் உஜ்ஜயினிங்கிற இந்த ஊர்ல இருந்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டோட குடும்ப தலைவி மேகா தேஷ்பாண்டே ஒரு MLM company run பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலை நிமித்தம் காரணமா இந்த உஜ்ஜயினிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க இந்தூர் அப்படிங்கிற ஊருக்கு அவங்க கம்பெனியை ஷிஃப்ட் பண்ணி போற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால மேகா தேஷ்பாண்டே இந்தூருக்கு வந்துடுறாங்க. அவங்க கூடயே அவங்க பொண்ணும் வந்துடுறாங்க, அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க. பட் இந்த வீட்டோட குடும்ப தலைவர் நீரஜ் தேஷ்பாண்டேக்கு அவர் பேங்க்ல ஒர்க் பண்றதுக்காக அந்த உஜ்ஜயினிங்கிற ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இப்போ அவர் தன்னோட குடும்ப உறவுகள் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் கொஞ்ச நாள் இந்த ஊர்லயே இருந்துட்டு இருக்கேன், இன்னும் மேபி இந்தூருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்க ட்ரை பண்றேன், கூடிய விரைவில் உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு நீங்க 3 பேரும் வீடு பார்த்து அங்க தங்குங்க, நான் இங்க தனியா தங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ இந்த 3 பெண்மணிகளும் ஸ்ரீநகருங்கிற கொஞ்சம் பணக்காரங்கள் வசிக்கிற ஏரியால ஒரு வீடு வாங்கி போறாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களும் MLM பிஸ்னஸில் நல்ல கம்பெனியை ரன் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அவங்க கணவரும் பேங்க் மேனேஜராக இருக்காரு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபைனான்சியல் ப்ராப்ளமே கிடையாது. நிறைய பணம் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க என்னதான் பேசிக்காவே கொஞ்சம் பணக்கார குடும்பமாக இருந்தால் கூட இந்த மேகா தேஷ்பாண்டே அவங்க பொண்ணு அவங்க அம்மா எல்லாருமே இவங்க இருக்கிற அந்த ஸ்ரீநகருங்கிற நெய்பர் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. ஈவன் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றது, அவங்களோட ஷாப்பிங் போகிறது அப்படின்னு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல பரிச்சயமாக ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்காங்க. இப்படியே சில நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2011ஆம் வருஷம் கிட்டத்தட்ட மதியம் 2 மணி ஆகியும் இந்த வீட்டோட கதவுகள் திறக்கப்படலன்னு சொல்லவிட்டு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. Because எப்பவுமே இந்த மேகா தேஷ்பாண்டே தன்னோட கம்பெனிக்கு சீக்கிரமாகவே காலையில் கிளம்பி போயிடுவாங்க, அவங்க பொண்ணும் வேலைக்கு போயிடுவாங்க, எப்பவுமே அவங்க வீடு பிஸியாக இருக்கும். பட் இன்னைக்கு என்னடா மதியம் 2 மணி ஆகியும் அந்த வீட்டோட கதவுகள் திறக்கப்படலைன்னு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வருது. அப்போ எதேச்சியா அவங்க பக்கத்து வீட்டு பெண்மணி இவங்க வீட்டை கிராஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க வீட்டு வாசல்ல ரத்தம் தோய்ந்த நிலையில ஒரு மனிதனோட காலடி தடங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்ட பெண்மணி உடனே போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. போலீஸும் இந்த வீட்டுக்கு வர்றாங்க, கதவை தட்டி பார்க்கறாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு ஃபைனலா கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள போறாங்க. பட் உள்ள போய் போலீஸ் பார்த்த காட்சி ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மட்டுமல்ல மத்திய பிரதேசத்தையே பயங்கரமாக அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அந்த வீட்டுக்குள்ள இந்த 3 பெண்களோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. 3 பேருமே ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீட்டு லிவிங் ரூம்ல இந்த வீட்டு குடும்ப தலைவி மேகா தேஷ்பாண்டேயோட உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தலையில நெற்றி பகுதியில ஒரு துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்கு. அவங்களோட அந்த இறந்த உடலை சுத்தி போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது துப்பாக்கி குண்டுகள்ல இருந்து வந்த 2 ஷெல் கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், துப்பாக்கி குண்டை வச்சு சுடும்போது அதுல இருக்கிற ஷெல் கேஸ் வெளியில தெரிச்சு வரும். ஸோ ஒரு கிரைம் சீன்ல எத்தனை ஷெல் கேஸ் இருக்கோ அத்தனை துப்பாக்கி குண்டுகள் பாஞ்சிருக்குன்னு அர்த்தம். பட் இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் 2 ஷெல் கேஸ் இருக்கு. பட் இந்த மேகா தேஷ்பாண்டேயோட உடல்ல ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு இருக்கிறதுனால இன்னொரு துப்பாக்கி குண்டு எங்க இருக்கு அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின். அந்த துப்பாக்கி குண்டுக்கும் தொலைஞ்சு போன துப்பாக்கி குண்டுக்கும் இந்த கிரைம் சீனுக்கும் இந்த கொலைகாரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. ஓகே, குடும்ப தலைவி இங்க இருக்காங்க, அந்த வீட்டில் இருக்க மற்ற 2 பெண்கள் எங்க இருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்க உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து சில அடி தொலைவில் அந்த 2 பெண்களோட இறந்த சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த 2 பெண்களும் கத்தியால குத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேருமே ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரைம் சீனை பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் ரத்த கரைகளா இருக்கு. ஃபாரன்சிக் டீம் இந்த கிரைம் சீனில் என்ன மாதிரிலாம் தடயங்கள் கிடைக்குமோ எல்லா தடயங்களையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி ரத்தம் தோய்ந்த நிலையில் ஒரு கிரைம் சீன் இருக்குன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ரத்த கரைகள் இருக்கும். பட் எல்லா சாம்பிளையும் எடுத்துப்பாங்க. Because எல்லாமே விக்டிமோட ரத்தமாக இருக்கிறது கூட வாய்ப்பு இல்லை.
ஏதாவது ஒன்று கொலைகாரனோட ரத்த கரைகளாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் கத்தியால வச்சு ஒரு விக்டிம் கொலை செய்யப்பட்டாங்கன்னா அவங்கள கொலை செய்ய முயற்சி பண்ணும்போது அந்த கொலைகாரனுக்கும் அவனோட கையில காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கிரைம் சீன்ல கிடைக்கிற எல்லா ரத்த மாதிரிகளையும் ஃபாரன்சிக் ஆஃபீஸர் சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மேலும் இந்த வீடை ஃபுல்லா போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள பல பொருட்கள் கலைஞ்ச நிலையில இருக்கு. அதுவும் அவங்களோட கபோர்ட், பீரோல் அப்படின்னு நிறைய பொருட்கள் கலைஞ்ச நிலையில இருக்கிறதுனால மேபி இந்த கொலைக்கான மோட்டிவ் ராபரியா இருக்கலாம்ங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. Because இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் இவங்க வீட்டுல இருந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு போக முயற்சி பண்ணிருக்காங்கிறது மட்டும் தெரியுது. இப்போ இந்த குடும்ப தலைவர் நீரஜ் தேஷ்பாண்டே கிட்ட விசாரிக்கிறாங்க, ஒட்டுமொத்த உங்க குடும்பத்தையே கருவறுக்கிறதுக்கு யாரு காரணமா இருக்கலாம், உங்க குடும்பம் இறந்து போகணும்னு யாரு நினைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்குன்னு எதிரிகள் யாருமே கிடையாது, பட் நீங்க சொல்ற இந்த தடயங்களை வச்சு பார்த்தா கண்டிப்பா இது கொள்ளையடிக்கிறதுக்காக பண்ணப்பட்ட கொலை மாதிரி தான் எனக்கு தெரியுதுன்னு அவரும் சொல்றாரு. ஜென்ரலா காலங்காத்தால ஒரு வீட்டுக்குள்ள வந்து துப்பாக்கியை வச்சு சுடும்போதும் சரி, இல்ல ரெண்டு பெண்களை கத்தியால குத்தும் போது அவங்களோட அலறல் சத்தமும் கேட்டிருக்கும், துப்பாக்கி வெடிக்கிற சத்தமும் கேட்டிருக்கும். பட் இவ்வளவு ஒரு கலைபரம் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு சத்தம் கூடயா கேட்கலன்னு போலீஸ் அந்த வீட்டு அந்த ஏரியால இருக்க எல்லா நெய்பர்ஸையும் விசாரிச்சு பார்க்குறாங்க. பட் எல்லாரும் சொல்ற ஒரே பதிலி தான், இல்லை எங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமான சத்தமும் கேட்கல. ப்ளஸ் அவங்க இருந்த வீடு கொஞ்சம் பெரிய வீடுங்கிறதுனால அந்த டோர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டா, ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டா உள்ள நடக்கிற எந்த சத்தமும் வெளியில் அவ்வளவோ கேட்காது அப்படிங்கிற மாதிரி தான் நெய்பர்ஸ் ஃபீல் பண்றாங்க. இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் கிரைம் சீன்லேருந்து கிடைச்ச எல்லா ரத்த மாதிரிகளையும் சேகரித்து வரும்போது இந்த கேஸில் போலீஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. அந்த வீட்டில் கிடைச்ச ஒரு ரத்த சாம்பிள் இந்த வீட்டில் கொலை செய்யப்பட்ட 3 பெண்களோட ரத்த மாதிரி இல்லைங்கிறதுனால ஒரு மூணாவது நபரோட ரத்தம் கிரைம் சீன்ல இருந்ததுனால கண்டிப்பா இது கொலைகாரனுக்கு சொந்தமான ரத்தமாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரத்த மாதிரியிலேருந்து கொலைகாரனோட டிஎன்ஏவை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, இப்போ கொலைகாரனோட டிஎன்ஏ இருக்கு, இதை வச்சு அந்த கொலைகாரனை கண்டிப்பா பிடிக்க முடியுங்கிற மாதிரி போலீஸ்க்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜென்ரலா ஒரு போலீஸுக்கு நல்லாவே தெரியும், ஒரு கிரைம் நடக்கிற பேட்டர்னை வச்சு அந்த ஏரியால அதை யாரு பண்ணியிருப்பான்னு அவங்களுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சாமின்னு ஒரு படம் பார்த்தோம். அதுல வீடு புகுந்து ஒருத்தன் பீரோல உடைச்சு ஒரு நகையை கடப்பாறையை வச்சு திருடிட்டு போவான். அப்ப அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லுவாரு, ஓகே பீரோல கடப்பாறையை வச்சு உடைச்சி நகையை திருடிட்டு போனா அது இவனா தான் இருக்கும், அவனை போய் விசாரிங்க, அவனை தூக்கிட்டு வாங்க பாரு. ஸோ சில பேருக்கு சிக்னேச்சர் கிரைமுமாங்க, அந்த கிரைமை தான் அவங்களால பெஸ்ட்டாக பண்ண முடியும். அதனால வீடு புகுந்து இந்த மாதிரி தனியாக இருக்க பெண்மணிகளை கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு போற நபர் இந்த ஏரியாவில் யார் இருக்கா, இதுக்கு முன்னாடி அந்த கிரைம்லாம் யார் பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிச்சு ஒரு 10-15 பேரை கூட்டிட்டு வந்து அவங்களோட டிஎன்ஏ சாம்பிளை எடுத்து கொலைகாரனோட டிஎன்ஏ விட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அன்பார்ச்சுனேட்டா எந்த ஒரு மேட்சும் போலீஸ் கிடைக்கல. கொலைகாரனோட டிஎன்ஏ கிடைக்க விட்டு இந்த கிரைமை நம்ம ரொம்ப ஈஸியா சால்வ் பண்ணிடலாங்கிற மாதிரி போலீஸ் நினைச்சிட்டு இருக்கும்போது இது உண்மையிலேயே ஈஸியா சால்வ் ஆகிற போற கிரைம் கிடையாது, இது கண்டிப்பா நம்மளுக்கு சவாலா இருக்க போகுதுங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க.
அதே டயத்தில் இந்த குடும்ப தலைவர் நீரஜ் கிட்ட இருந்தும் பொதுமக்கள் கிட்ட இருந்தும் போலீஸ் அரசியல்வாதிகள் மேலிடத்துல இருந்தும் இந்த கிரைமை சீக்கிரமா சால்வ் பண்ண சொல்லி போலீஸுக்கு ஒரு ரொம்பவே அழுத்தம் கொடுக்குறாங்க. Because வீடு புகுந்து ஒரு 3 பெண்ணை பட்ட பகல கொலை பண்ணிட்டு போனா நம்ம நாட்டில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வருங்கிறதுனால இந்த குற்றவாளிகளை நீங்க எவ்வளவு கூடிய விரைவில் பிடிக்க முடியுமோ பிடிங்கன்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு வர ஆரம்பிக்குது. இப்போ போலீஸ் அவங்க அடுத்த கட்ட விசாரணை எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த வீட்டோட குடும்ப தலைவி அந்த மேகா தேஷ்பாண்டேங்கிற பெண்மணி MLM company வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட செல்போன் ரெக்கார்டு எடுத்து பார்க்குறாங்க. கடைசியா அவங்க யார் கூட அதிகமாக நேரம் பேசியிருக்காங்க, ஈவன் கடைசியா அவங்க கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி யார் கூட பேசியிருக்காங்க, மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து ஒரே நம்பர் கூட அன்னைக்கு மார்னிங் ஃபுல்லாக நிறைய டைம் அவங்க பேசினதுக்குரிய தடயங்கள் இருக்கிறதுனால அந்த நம்பரை எடுத்து அந்த நம்பருக்கு சொந்தமானவங்க யாருன்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல தான் போலீஸுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. மேகா தேஷ்பாண்டே கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி நேகா அப்படிங்கிற ஒரு பெண்மணி கூட தான் ஃபோன் பேசிட்டு இருந்திருக்காங்க. யார் அது புதுசா நேகான்னு ஒரு கேரக்டர் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அவங்க கணவர்கிட்ட கேட்குறாங்க. நேகாங்கிற பெண்மணியை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, என்னோட மனைவி பிஸ்னஸ் சம்பந்தமா நிறைய பேர்கிட்ட பேசுவாங்க, பட் நீங்க சொல்ற இந்த நம்பர்ல இருக்க நேகாங்கிற பெண்மணியை எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ அந்த பெண்மணியோட செல்போன் லொகேஷனை கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் இதே ஏரியால தான் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. தொடர்ந்து அந்த நேகாங்கிற பெண்மணியோட செல்போன் லொகேஷனை கண்டுபிடிச்சு க்ளோஸா போகும்போது ஃபைனலா இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ATMல பணம் எடுக்க முயற்சி பண்ணும்போது அந்த நேகாவை பிடிக்கிறாங்க. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. இங்க பாருமா, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாது, பட் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி கூட அன்னைக்கு மார்னிங்ல இருந்து நீ தான் அதிக நேரம் பேசியிருக்க, உனக்கும் அந்த மேகா தேஷ்பாண்டேக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த நேகாங்கிற பெண்மணி கிட்ட கேட்கிறாங்க. இப்ப அந்த நேகா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நானும் கொலை செய்யப்பட்ட மேகா தேஷ்பாண்டேயும் ரொம்ப ஃப்ரெண்ட், பட் உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது என்ன பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாக்குது அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சுங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த நேகா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் இந்த நேகா ஷாப்பிங் மாலுக்கு போயிருக்காங்க. அப்ப மேகா தேஷ்பாண்டே அவங்களும் ஷாப்பிங் மாலுக்கு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பொருட்களை இப்படி கையில வச்சுட்டு வரும்போது இவங்க மேகா இப்படி வந்திருக்காங்க, நேகா இப்படி வந்திருக்காங்க. அப்போ நேகா எதேச்சியா வரும்போது இந்த மேகா தேஷ்பாண்டேவை லேசா இடிக்கும் போது அவங்க கையில வச்சிருந்த எல்லா திங்ஸும் கீழே விழுக விட்டு மேகா தேஷ்பாண்டேக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்போ இந்த நேகா சாரி கேட்டுட்டு அவங்களோட எல்லா திங்ஸையும் திரும்ப அவங்களுக்கு எடுத்து கொடுத்ததோட மட்டுமல்லாம சில திங்ஸை கையில கேரி பண்ணிட்டு அவங்க கார்ல ஏறுற வரைக்கும் உதவி செஞ்சிருக்காங்க. சரி ஓகே, இந்த பொண்ணு தெரியாம இடிச்சிருச்சு, சின்ன பொண்ணா தெரியுது, ஓகே ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நல்ல ஃப்ரெண்டா பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேகாக்கு 23 வயசாகுது. பட் அந்த மேகா தேஷ்பாண்டேக்கு கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேல ஆகுது. ஸோ ரெண்டு பேரும் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதுவும் இவங்க MLM marketing business பண்றாங்கன்னு கேள்விப்பட விட்டு அந்த நேகாவுக்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கு. Because அவங்களும் இந்த மாதிரி MLM மார்க்கெட்டிங்ல ஜாயின் பண்ணணும்னு ரொம்ப நாள் இன்ட்ரெஸ்டாக இருந்ததுனால ரெண்டு பேரும் அந்த ஷாப்பிங் மால்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பரை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடிக்கடி ரெண்டு பேரும் தொடர்ந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஈவன் நேகா பலமுறை அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, நான் உங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிவிட்டு, சரிம்மா நீங்கள் ஒரு நாள் பிளான் பண்ணி என்னோட வீட்டுக்கு வாங்கங்கிற மாதிரி தான் இந்த மேகா தேஷ்பாண்டே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க பிஸ்னஸில் நானும் ஒரு பார்ட்னர் ஆகணும், அதில் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி தான் அன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி பேசினேன் தவிர மற்றபடி அவங்கள அன்னைக்கு நான் போய் மீட் பண்ணவே இல்லைங்கிற மாதிரி நேகாங்கிற இந்த பெண்மணி சொல்றாங்க. இந்த மேகா தேஷ்பாண்டேங்கிற பெண்மணி கொஞ்சம் பணக்கார வீட்டுக்காரங்க, ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நேகாங்கிற இந்த பெண்மணி ஒரு ஏழ்மை குடும்பத்திலிருந்து வந்த பெண்மணி. இவங்க போய் எம்எல்எம்ல அவங்களோட எப்படி பார்ட்னர் ஆகிற அளவுக்கு இவங்களுக்கு என்ன பண வசதி இருக்கா அப்படின்னு போலீஸ் திங்க் பண்ணும்போது இந்த நேகாங்கிற பெண்மணி கிட்ட ஒரு தவறு இருக்கு, இந்த பெண்மணி எதையோ மறைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அவங்க கிட்ட கிடுக்குப்பிடி போட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பல மணி நேரங்கள் இந்த ஸ்டோரியவை திரும்ப திரும்ப ரீ ரெக்கார்டிங்ல ஓட்டி விட்டுட்டு இருக்காங்க. பட் போலீஸும் விடுற மாதிரி தெரியல. இந்த நேகாவை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி விசாரிக்கும் போது ஃபைனலா என்ன நிகழ்ந்ததுங்கிறத இந்த நேகாங்கிற 21 வயசு பெண்மணி ஓபன் பண்ணும்போது எல்லாருமே பயங்கர அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. இந்த நேகாங்கிற பெண்மணி யாரு அப்படின்னா, இவங்க ஒரு வேன் டிரைவரோட பொண்ணு. இவங்க பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு இவங்க வாழ்க்கையிலையும் சில ஒரு ஆம்பிஷன் இருக்கு, ஒரு பியூட்டி சலூன் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருக்கு. அதுக்காக கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க. பட் ஒரு பியூட்டி சலூன் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அந்த பணம் இவங்க கிட்ட இல்லை. இப்படியே கடுமையா உழைச்சி ஒரு நாள் நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த நேகாக்கு இருந்துட்டு இருக்கு. அப்படி இவங்க இருக்கும்போது ராகுல் அப்படிங்கிற ஒரு பையன் கூட காதல் ஏற்படுது. அவனுக்கும் 24 வயசாகுது. சரி, அவனாவது பணக்கார வீட்டு பையனா, இந்த பொண்ணோட லட்சியத்தை அடைகிறதுக்கு அவன் உதவி செய்வானா பார்த்தா, இவங்க எப்படி ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்க காதலர் ராகுலுங்கிற பையனும் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன். ரெண்டு பேருமே கஷ்டப்படுறவங்க, ரெண்டு பேருக்குமே சரியான வேலை இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில என்ன சாதிச்சிட முடியும் அப்படின்ட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த லவ்வர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் தான் நம்ம இப்படி கஷ்டப்படுறது, நம்மளுக்கு வாழ்க்கையில பல்கா ஒரு அமௌண்ட் கிடைச்சா நீயும் பியூட்டிஷியன் ஆரம்பிச்சிடலாம், நானும் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிச்சு செட்டில் ஆயிடலாம், நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது இந்த நேகாக்கு அவங்களோட கிரிமினல் மைண்ட் வேலை செய்யுது. அப்போ இவங்க ராகுல் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷாப்பிங் மாலுக்கு நான் போயிருந்தேன். அப்போ ஒரு பெண்மணி அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணி கழுத்து நிறைய நிறைய நகை போட்டிருந்தாங்க. அதை பார்த்தாலே தெரிஞ்சிச்சு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணிட்டு. அதனால அவங்க கிட்ட ஒரு லிங்க் ஏற்படுத்துங்கிறதுனால தான் நான் வேணுக்குமே போய் அந்த பெண்மணி இடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கையில் வச்சிருந்த பொருட்கள்லாம் கீழே விழுந்தது, அதை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து இப்போ நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன். அவங்க எம்எல்எம் மார்க்கெட்டிங் ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட கான்டாக்ட் கூட என்கிட்ட இருக்கு. ஒன்ஸ் இன் ஏ ஒயில் அவங்களோட பேசுவேன். அந்த பெண்மணி கிட்ட இருந்து நம்ம நிறைய பணத்தை கொள்ளையடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க கிரிமினல் மைண்ட் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ அந்த ராகுல் என்ன சொல்றான், சூப்பரான ஐடியாவா இருக்கே, நீ சொல்றதை பார்த்தா இவ்வளோ நகை போட்டிருக்காங்க, ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளஸ் அவங்க ஹஸ்பண்டும் பேங்க்ல வேலை பார்க்குறாருன்னா கண்டிப்பா பணக்கார வீடாக தான் இருக்கணும். அவங்க கிட்ட இருந்து நகை பணத்தை கொள்ளையடிச்சா நம்ம லைஃப்ல செட்டில் ஆயிடலாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கொடூரமா ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க பிளான் என்ன, வீடு புகுந்து அவங்க கிட்ட கொள்ளையடிக்கிறதாம். அப்படி வீடு புகுந்து கொள்ளையடிக்க போகும்போது அவங்கள மிரட்டுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆயுதம் வேணும், அட்லீஸ்ட் ஒரு துப்பாக்கி வேணும். பட் இந்த ராகுல் கிட்ட துப்பாக்கி இல்லை. அப்ப இந்த ராகுல் என்ன சொல்றான், எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், ஒரு 33 வயசு மனோஜ்ங்கிற ஒருத்தர் இருக்கான், அவங்ககிட்ட இருந்து நான் துப்பாக்கி வாங்கிக்கிறேன், ஏன் நம்ம அவனுக்கு கூட இந்த கொள்ளைக்கு உதவியா வச்சுக்கலாம், அவனுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்துடலான்ட்டு. இப்போ ராகுல் மனோஜ்ங்கிற ஒரு பையன் கிட்ட போய் பேசுறான். அவனும் இதுக்கு ரெடியா இருக்கான். ஸோ அவன் 2 துப்பாக்கி வச்சிருக்கான். மனோஜ் ஒரு துப்பாக்கியை இந்த ராகுல் கிட்ட கொடுக்குறான், ஒரு துப்பாக்கி அவன் வச்சுக்கிறான். ஸோ அவனும் இந்த கொள்ளையில பங்கு பெறதுக்கு ரெடியா இருக்கிறதுனால இவங்க 3 பேருமே உட்காந்து பக்காவாக ஒரு நாள் குறிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நேகா கிளவரா என்ன பண்றாங்க, மேகா தேஷ்பாண்டேக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க, மேடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்க MLM கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணணும், ஸோ அதுக்குரிய ப்ராசஸ் என்ன மேம், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னோட வீட்டுக்கு வா, சில ஃபார்ம்ஸ் தரேன், அதை ஃபில் பண்ணிட்டு நீ என்னோட கம்பெனி ப்ராடக்ட்டை நீ சேல் பண்ணேன்னா உனக்கு நல்ல கமிஷன் வரும், நீயும் சம்பாதிக்கலாம், ஸோ என்னோட வீட்டுக்கு வாங்குற மாதிரி சொல்றாங்க. தன்னோட MLM marketing கம்பெனிக்கு புதுசாக ஒரு சேல்ஸ் கிடைச்சிருக்காங்க, இவங்க நம்மளுக்கு நிறைய பணம் சம்பாதிக்க போறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த நேகாங்கிற பெண்மணி அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க. பட் இந்த நேகாங்கிற பெண்மணி தன்னோட ஒட்டுமொத்த குடும்பத்தையே கருவறுக்க போறாங்க அப்படிங்கிறது அப்போ இந்த மேகா தேஷ்பாண்டேக்கு தெரிஞ்சிருக்கல. அவங்களும் சரி ஃபோன் பண்ணி கிளம்பி வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கரெக்டாக ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2011ஆம் வருஷம் காலையில் 6 மணிக்கு இந்த நேகா மேகா தேஷ்பாண்டேயோட வீட்டுக்கு வர்றாங்க. அவங்களும் நல்லா welcome பண்ணி காலையில் காஃபி தர்றாங்க. அதுக்கப்புறம் ஓகேம்மா நீ ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கியா, உன்னால சேல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு நேகா நான் எல்லாத்துக்கும் ரெடி மேம் அப்படிங்கிறாங்க. சரி நான் ஒரு ஃபார்ம் தரேன், அதை ஃபில் பண்ணி கொடுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மேகா தேஷ்பாண்டே ஒரு 2 ஃபார்மை எடுத்து நேகாட்ட கொடுக்குறாங்க. பட் இந்த நேகாக்கு என்ன ஃபில் பண்ணுறதுனே தெரியல, ஃபில் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த மேகா கிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேடம் எனக்கு சில தகவல்கள் சரியா எப்படி ஃபில் பண்றதுன்னு தெரியல, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, அவரை வர சொன்னா அவர் எனக்கு ஃபில் பண்ணி கொடுப்பாரு, வர சொல்லவான்னு கேட்குறாங்க. பட் இந்த பெண் யாரை வர சொல்றா, எதுக்காக வர சொல்றா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம மேகா தேஷ்பாண்டேயும் அதுக்கு சரிங்கிறாங்க. உடனே இந்த நேகா ராகுலுக்கும் மனோஜுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த 2 பேரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்தவனையே வீட்டோட மெயின் டோரை உள்ள குடி பூட்டிக்கிறாங்க. 2 நபர்கள் வந்ததை பார்த்தவனையே இந்த மேகா தேஷ்பாண்டேக்கு கொஞ்சம் பதட்டமாயிருச்சு. அதுவும் ராகுல் வந்தவனை கையிலேருந்து இப்படி துப்பாக்கி எடுத்து மேகா தேஷ்பாண்டேவோட இப்படி நோக்கி இப்படி காமிக்க விட்டு அவங்க ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. உடனே மேகா கையை தூக்கிட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிருங்க, என்ன உயிரோட விட்டுருங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மேகா தேஷ்பாண்டே கழுத்துல போட்டிருந்த எல்லா நகைகளையும் இந்த 3 பேரும் கொள்ளையடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற பணங்கள், நகைகள் எவ்வளவு முடியுமோ அவ்வளத்தையும் கொள்ளையடிச்சு பேக் பண்றாங்க.
அதுக்கப்புறம் இப்போ இந்த வீட்டை யாரு கொள்ளையடிச்சிட்டு போனா அப்படிங்கிறது மேகா தேஷ்பாண்டேக்கு தெரியும். விட்டுட்டு போனா கண்டிப்பா காட்டி கொடுத்துருவாங்கன்ட்டு இப்படி நெத்தியில வச்சு ஒரு துப்பாக்கி குண்டு, ஒரே துப்பாக்கி குண்டு, மேகா தேஷ்பாண்டே அந்த இடத்துல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு துப்பாக்கி குண்டால அவங்க சுட முயற்சி பண்ணும்போது அந்த துப்பாக்கி குண்டு தவறுதலா இவங்களை சுட்ட அந்த ராகுலுங்கிற காதலரோட கால்லையே பாஞ்சிருக்கு. அதனால தான் இன்னொரு துப்பாக்கி குண்டை போலீஸால கிரைம் சீன்ல கண்டுபிடிக்க முடியல. பிளஸ் கிரைம் சீன்ல போலீஸ் கண்டுபிடிச்சது இந்த ராகுலுங்கிற காதலனோட ரத்த கரைகள், அது அவனோட டிஎன்ஏ. அவன் வலியால துடிச்சிட்டு இருக்கான். அப்ப அவன் மனோஜ் கிட்ட என்ன சொல்றான், இந்த வீட்டுல மேலும் 2 பெண்மணிகள் இருக்காங்க, நீ அவங்கள பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு அந்த உள்ள இருந்து இவங்களோட பொண்ணும் அவங்க அம்மாவும் பதட்டமா ஓடி வர்றாங்க. ஆக்சுவலா மேகா தேஷ்பாண்டேவை சுடும்போது இப்படி க்ளோஸா வச்சு சுட்டதுனால பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சத்தம் கேட்காம இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்க சைலன்சர் யூஸ் பண்ணிருக்கலாங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ இந்த சத்தத்தை கேட்டு அவங்க 2 பேரும் வந்து தன்னோட அம்மா இந்த லிவிங் ரூம்ல சடலமா கிடைக்கிறத பார்த்து அவங்க பொண்ணு பயங்கர ஷாக் ஆயிட்டா. அப்போ இந்த மனோஜ் என்ன சொல்றான், உங்க வீட்டுக்கு நான் கொள்ளையடிக்க வந்திருக்கோம், உன் கையில் எவ்வளோ பணம் வச்சிருக்கியோ உன்னோட ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா உன்னை உயிரோட விட்டுருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன சொல்கிறா, எங்களை உயிரோட விட்டுருங்க, இந்த வீட்டிலேருந்து நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு தான் கையில் வச்சிருந்த பணம் ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் எடுத்து அந்த பொண்ணு கொடுக்குறா. அந்த ஏடிஎம் கார்டை தான் இந்த நேகா யூஸ் பண்ணும்போது போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க வீட்டில் என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்க. இப்போ இந்த 2 பேர்த்தையும் என்ன பண்ணுறது, இந்த சின்ன பொண்ணையும் அந்த வயசான பாட்டியும் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இவங்க 2 பேரும் இந்த 3 பேர்த்தையும் உயிரோட பார்த்துட்டாங்க. இப்போ விட்டுட்டு போனால் என்ன பண்ணுவாங்க, நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, தன்னை போட்டு கொடுத்துருவாங்கன்ட்டு இவங்களையும் கொலை பண்ணுற தேவை வழி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மனோஜ் தான் கையில் வச்சிருந்த கத்தியால இவங்க 2 பேர்த்தையும் சரமாரியா குத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க 2 பேர்த்தையும் உயிரோட கழுத்து பகுதியை கட் பண்ணதுனால அளவுக்கு அதிகமான ரத்த போக்கு ஏற்பட்டு இவங்க 2 பேரும் அந்த இடத்துலயே மரணம் அடைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் அவங்க வீட்டிலேருந்து கொள்ளையடிச்ச எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டை விட்டு போகும்போதான் இந்த கிரைம் சீன்ல நிறைய ரத்தம் இருந்ததுனால இந்த கிரைம் சீன்லேருந்து வெளியில வரும்போது அவங்களோட காலடி தளங்கள் ரத்தம் தோய்ந்த நிலையில இந்த வீட்டுக்கு வெளியில பதிவாகி இருந்தது. இந்த கிரைமை வாக்குமூலமாக கொடுத்ததுனால அந்த நேகாங்கிற பெண்மணியை உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க காதலர் ராகுலுங்கிற நபரையும் மனோஜையும் அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ அந்த ராகுலோட டிஎன்ஏவையும் கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏவும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுமே 100% மேட்ச் ஆகிறதுனால இவங்க சொன்ன எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் உண்மைங்கிறது நிரூபிக்கப்படுது. இவங்க கொள்ளையடிச்சிட்டு போன அந்த நகை பிளஸ் இவங்க வீட்டிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போன அந்த பணம் எல்லாத்தையும் இவங்க 3 பேர்கிட்ட இருந்தும் மீட்டு அவங்க கணவர்கிட்ட போலீஸ் ஒப்படைக்கிறாங்க.
உண்மையிலேயே போலீஸ் இந்த மேகா தேஷ்பாண்டேயோட செல்போன் ரெக்கார்டை வச்சு இந்த நேகாங்கிற பெண்மணியோட செல்போனை கண்டுபிடிச்சதுனால தான் ஃபைனலாக அவங்கள ட்ராக் பண்ணி அந்த ஏடிஎம்ல வச்சு அரெஸ்ட் பண்ண முடிஞ்சது. உண்மையிலேயே போலீஸ் இந்த கேஸில் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு வீடு புகுந்து 3 பேரை கொலை பண்ணி அவங்க வீட்டை கொள்ளையடிச்ச குற்றத்துக்காக இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் இந்தூர் நீதிமன்றத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் விசாரணைக்காக போகும்போது இவங்க 3 பேர்த்துக்கும் அகேன்ஸ்டாக நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால கொள்ளையடிச்சது, அதுக்கப்புறம் 3 பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இந்த 3 பேருக்கும் மரண தண்டனை கொடுத்து தீர்ப்பு அளிக்கிறாங்க. இந்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இதுவரைக்கும் எந்த ஒரு பெண்ணுக்குமே மரண தண்டனை கொடுக்கப்பட்டதில்லை. நேகாங்கிற பெண்மணிக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை தான் முதல் டைம் இந்த இந்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை. நான் கடைசியாக படிச்சு பார்த்த வரைக்கும் இந்த 3 பேருமே டெத் ரோல இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களோட மரண தண்டனை மேபி ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நேகா ஜெயிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஏற்கனவே நிறைய பியூட்டிஷியன் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பியூட்டிஷியன் ஆரம்பிக்கிறதா இவங்க வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக இருந்தது. நல்ல லட்சியம்தான். பட் அதுக்காக இவங்க ஃபாலோ பண்ண அந்த வழிமுறை தான் தவறானது. பட் இவங்களுக்கு இந்த பியூட்டிஷியனில் நல்ல இன்ட்ரெஸ்ட்டும் திறமையும் இருக்கிறதுனால ஜெயிலில் தன்னோட கூட இருக்கிற இன்மேட்டுக்கு இந்த பியூட்டிஷியன் கோர்ஸை பற்றி நிறைய டீச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கடைசியாக படித்து பார்த்தேன். இப்போ வரைக்கும் இவங்க இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க. இந்த கேஸோட முன்னுரையில் நான் என்ன சொல்லியிருந்தேன், நம்ம லைஃப்பில் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் அது தவறுன்னு கூட தெரியாது, அது சில சமயம் பேராபத்தில் வந்து முடியும். இந்த கேஸில் அந்த கொலைகாரி நேகாங்கிற பெண்மணி சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஷாப்பிங் மாலுக்கு போகும்போது நிறைய பெண்கள் அவங்க கேஷுவலாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் இந்த மேகா தேஷ்பாண்டே மட்டும் அவங்களுக்கு யூனிக்காக தெரிஞ்சதுக்குரிய காரணம் அவங்க நிறைய நகை போட்டிருந்ததாங்க. அளவுக்கு அதிகமாக ஒரு பெண்கள் போடுறதை விட நிறைய நகை போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும்போது, சரி இவங்க பணக்காரங்க, இவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குது, நகை இருக்குது, இவங்க கிட்ட கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டை வந்து ப்ரொவோக் பண்ணியிருக்கு. ஈவன் நான் இருந்த என்னோட கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணமாகி வர்ற பெண்களோ இல்லை ஒரு குடும்ப மனைவியாக இருக்கட்டும் சரி, ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு போட்டால் யார் எவ்வளோ நகை போட்டிருக்காங்க தான் பார்ப்பாங்க. அளவுக்கு அதிகமாக நகை போட்டவங்க தான் ஒரு கௌரவமாக பார்ப்பாங்க, அவங்க தான் பணக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணோம். பட் மேபி இவங்க என்ன காரணத்துக்காண்டி வெளியில் போகும்போது அவ்வளோ நகை போட்டு போனாங்கன்னு தெரியல. பட் இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் நார்மலாக ஆஃபீஸ் போகும்போதோ இல்லை ஒரு மாலுக்கு போகும்போதோ என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, இவ்வளோ டிசைன் டிசைனாக வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எஸ்பெஷலி இந்த கோல்டு ஜுவல்லரி எதுவுமே ரொம்ப போட்டு போகாதீங்க. அப்படி போட்டு போனீங்க அப்படின்னா தேவையில்லாமல் இந்த மாதிரி ஈவில் பீப்புளோட அட்ராக்ஷனில் நம்ம விழுக நேரிடும். ஆக்சுவலி ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இவங்க இவ்வளோ நகை போட்டு போலேன்னா நேகாங்கிற பெண்மணி இவங்களை அட்ராக்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, இந்நேரம் இவங்க உயிரோடு இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்கள் எல்லாத்துக்குமே நகை பிடிக்கும். பட் இப்போ ட்ரெண்டு நிறைய சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போலாம் கல்யாணத்துக்கே யாரும் கோல்டு ஜுவல்லரி போகிறதில்ல, எல்லாமே இமிடேஷன் ஜுவல்லரி தான் போடுறாங்க. நகை போடுங்க, ஒரு 1 or 2 chain போடுங்க. பட் எல்லாத்தையும் அப்படி பார்த்தோன்னா அட்ராக்ட் பண்ணுற மாதிரி, நான் சொல்கிறது ஆஃபீஸ் போகும்போது மட்டுமல்ல, ட்ராவலில் போனாலும் சரி, இல்லைன்னா எங்கே தனியாக போகிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக நான் நகை மட்டும் போட்டு போகாதீங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, அவங்க நகை போட்டு போனாங்க, ஒரு தப்பான பெண்ணை அட்ராக்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் கூட அவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட இந்த மேகா தேஷ்பாண்டே பண்ண மிக பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸை நம்பியிருக்காங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் are always டேஞ்சர்ஸ்னு நம்ம நிறைய கேஸில் பார்த்துருக்கோம். அதுவும் ஒரு பெண்ணை ஷாப்பிங் மாலில் பார்த்தாங்களா, அந்த பொண்ணு தட்டி விட்டுச்சான், ஏதோ ஹெல்ப் பண்ணிச்சான், உடனே அவங்க ஃபோன் நம்பரை கொடுத்தாங்களா, அது மிகப்பெரிய தவறு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு 1 or 2 times phone பேசினதுக்கப்புறம் வீட்டுக்கு வர சொல்லி, மேபி பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுனால அந்த மைண்ட் செட்டில் இருந்தாங்களான்னு தெரியல, பட் what ever it is, முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட, ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தா கூட சம்பந்தமே இல்லாத ஸ்ட்ரேஞ்சர்ஸை, பரிச்சயம் இல்லாத நபர்களை எப்பவுமே வீட்டுக்குள்ள விடாதீங்க. மேகா தேஷ்பாண்டே இந்த 2 தவறையும் பண்ணலைன்னா அவங்க மட்டுமல்ல, அவங்க ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தான் ஒரு பணக்காரங்க அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்றதுக்கு அவங்க அணிஞ்ச நகை இப்போ அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையே கருவறுக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. இந்த கொலையில நம்மளை யூனிக்கா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, சில கேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு விக்டிம் கொலை செய்யப்படுறதே கஷ்டமா இருக்கும். பட் இந்த ஒரே இன்சிடென்ட்ல 3 தலைமுறைகள் இருக்கிற ஒரு பெண்மணி இழந்திருக்காங்க. அவங்க கணவரை நினைச்சு பாருங்க, தன்னோட அம்மாவை இழந்திருக்காங்க, தன்னோட மனைவியை இழந்திருக்காரு, தன்னோட குழந்தைகளை இழந்திருக்காரு. ஒரே நைட்ல அந்த குடும்பத்தில் இருக்க 3 தலைமுறையும் காணாம போயிருக்காங்க. ஸோ இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நேபாள் ஒரு கிட்னாப் கேஸ்ல சொல்லியிருந்தேன், நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தேன். அது எல்லாத்தையும் நல்லா ரீச் ஆயிருக்கு. எஸ்பெஷலி இந்த கேஸ் நான் பெண்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் திருமணத்துக்கு போகும்போது கொஞ்சம் சிம்பிளாக நகை போட்டு போங்க. அதுவும் நான் நிறைய திருமண விழாவில் பார்த்துருக்கேன், ஒரு 3-4 பேர் பெண்கள் உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அவங்க கிட்ட எவ்வளோ நகை இருக்குன்னு பேசுவாங்க, எவ்வளோ பட்டுப்புடவைகள் இருக்குன்னு பேசுவாங்க, எங்கள் வீட்டில் என் கணவர் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு பேசுவாங்க, கொஞ்சம் பெருமையாக பேசுவாங்க. அதை பக்கத்தில் இருக்க பெண்மணிக்கா இவ மட்டும் பெருமையாக பேசுகிறாளே, இப்போ நான் என்னோட ஃபேமிலி எடுத்து விட்றேன்டான்ட்டு எங்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஃபாரின் டூர் போனோம், இப்படி வாங்கினோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அடுத்து மூணாவது இருக்க பெண்மணி, ஐயோ இவங்க 2 பேரும் இவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்களே, இப்போ நம்ம சொல்லேன்னா நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகணும், அவங்க அடுத்து எடுத்து விடுவாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவரில் இவங்க கிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை ஒட்டுமொத்த வாக்குமூலம் மாதிரியே கொடுத்துருவாங்க. இன்கேஸ் இவங்க 3 பேர் இருந்துட்டா பிரச்சனை இல்லை, இல்லை இந்த 3 பேருக்குள்ள யாராவது ஒருத்தர் ப்ராப்ளமேட்டிக் பர்சனாக இருந்தாலும், இல்லை கல்யாண வீட்டில் 1000 பேர் பக்கத்தில் உட்காந்துருப்பான், பக்கத்தில் இந்த நேகா மாதிரி ஒரு ஈவில் பர்சன் உட்காந்து இந்த ஸ்டோரியெல்லாம் கேட்டால் ஓகே இவங்க கிட்ட இவ்வளோ பணம் இருக்கே, அப்போ இவங்ககிட்ட வந்து கொள்ளையடிக்கிறாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் பொது வெளியிலையும் சரி, பொது வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நகை வழியாவோ இல்லை பணம் வழியாவோ இல்லை விலையுயர்ந்த காரு பணம் வாட்சி அப்படின்னு எந்த வழியிலையோ தெரியப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. சோசியல் மீடியாலையும் போடாமல் பார்த்துக்கோங்க. Because இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மனுஷனோட மனநிலை எப்படி இருக்குன்னா, என்கிட்ட இருக்கிற வசதியும் வாய்ப்பும் என்ன சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அதை அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சாதான் எனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷங்கிற மாதிரி வாழுது. ஸோ that means நம்ம வாழ்க்கையை இன்னுமே அடுத்தவங்களுக்காண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய கார் இருக்குது, இவ்வளோ நகை வச்சிருக்கேன்னு அடுத்தவங்க தன்னை பற்றி நினச்சாதான் அது சந்தோஷம் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஆட்டிடியூட் தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்பவே உந்துதலாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அட்லீஸ்ட் இந்த கேஸை பார்த்ததுக்கு அப்புறம் பொது வெளியில் போகும்போதும் சரி, நகை போடுறதோ இல்லை உங்களுக்கு ஃபினான்ஷியல் சம்மந்தமான எந்த விஷயத்தையும் பொது வெளியிலையும் சரி எப்பவும் டிஸ்கஸ் பண்ணாங்க, அதுவும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. Don't ever believe stranger, strangers are always dangers. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன், பாய்.